ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். உடல் இருக்குமளவும் இந்த சேதனன் தன் கடமையை ஆற்றி ராமனைப் போல வாழ வேண்டும், ராவணன் போல அன்று என்பதை அறிய வேண்டும். இவனது இருப்பிடமும் பரமன் சாநித்தியம் கொண்டுள்ள அயோத்தியை போன்ற திவ்ய தேசமாக இருத்தல் வேண்டும். துவயமந்திரத்தின் விவரணமாக இருப்பதனால் இவனது காலக்ஷேபமும் பொழுதுபோக்கும் ராமாயணத்தினாலேயே என்று அறிக. பாலகாண்டத்தில் சீதா விவாகமாகையாலே ஸ்ரீமத் சப்தார்த்தமும், அயோத்தியா காண்டத்தில் கல்யாண குணங்களையும் திவ்யமங்கள விக்கிரகத்தை வர்ணிப்பதனால் சரண சப்தார்த்தமும், கிஷ்கிந்தா காண்ட சுந்தர காண்டங்களில் ராமனே தஞ்சமென்று காட்டுவதால் சரண சப்தார்த்தமும், யுத்த காண்டத்தில் விபீஷண சரணாகதியால் பிரபத்தியே என்பதன் அர்த்தமும் விவரிக்கப் பெற்றன. உத்தரகாண்டம் முக்தி பயனை விளக்குவதனால் உத்தரகண்டத்தை விவரிக்கிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
Rama Ramabhadra Ravivamsa Raghava.